கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள ஸ்ரீகிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்பக் கல்லூரி மற்றும் சிஐஏ யுடன் இணைந்து தொழில்துறை மற்றும் கல்வி நிறுவனங்கள் பயன்பெறும் டி எச் திட்டத்திற்கான மையம் துவக்கம் மற்றும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது கோவை குனியமுத்தூரில் உள்ள ஸ்ரீகிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்பக் கல்லூரி அமைந்துள்ளது இக்கல்லூரி மாணவ மாணவிகளின் கல்வியை ஊக்கப்படுத்தும் வகையில் டி எச் எனும் டிஜிட்டல் சிறப்பு வளர்ச்சி மற்றும் நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொள்ளும் நிகழ்ச்சி கல்லூரி அரங்கில் நடைபெற்றது இவ்விழாவில் ஸ்ரீகிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் தலைவரும் நிர்வாக அரங்காவலருமான எஸ் மழேர்விழி அரங்காவலர் கே ஆதித்யாவுடன் இணைந்து தலைமை தாங்கினார் அப்பொழுது மாணவ மாணவிகள் மத்தியில் அவர் கூறியதாவது விரைவான டிஜிட்டல் மாற்றத்தின் சகாப்தத்தில் தொழில்துறை தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் மேம்பட்ட திறன்களுடன் மாணவர்கள் பணியாற்ற வேண்டும் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் கட்டமைக்கப்பட்ட டிஜிட்டல் பயிற்சி அனுபவ ஆற்றல் மற்றும் தொழில்துறை சார்ந்த வழிகாட்டுதல் மூலம் மாணவர்களுக்கு உருவாக்கும் டிஎக்ஸ் முயற்சி என்பது இந்திய தொழில்துறை கூட்டமைப்பு தலைமையிலான ஒரு முக்கிய இந்திய திட்டம் இது நிதி ஆயோக் மற்றும் அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி அமைப்புடன் இணைந்து விக்ஸித் பாரத் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு தொலைநோக்கு பார்வையை நோக்கி குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களை டிஜிட்டல் முறையில் மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளதாக கூறினார் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் கிருஷ்ணா கல்லூரியின் சார்பாக கல்லூரியின் தலைமை நிர்வாக அதிகாரி கே சுந்தராமன் டி சார்பாக சிவாஜி சென் ஆகியோர் கையெழுத்திட்டு இருவரும் பத்திரங்களை கொண்டனர் இந்த நிகழ்ச்சியில் சிஐஐ கோயம்புத்தூர் மண்டலத்தின் முன்னாள் தலைவர் ஜே கணேஷ்குமார் டி எக்ஸ் ஏஜின் முதன்மை ஆலோசகர் மதுவசந்தி வசந்தி கிருஷ்ணா கல்லூரியின் முதல்வர் கே பொற்குமரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்